Thaiveedu 2004ஆம் ஆண்டு மே மாதம். ஈழக் கொள்கையின் ஆழப்பற்றாளன் மா.க. ஈழவேந்தன். எழுதியவர் பொன்னையா விவேகானந்தன். ஈழத்தின் மூத்த குடிமகனாகவும் இனம் மீதான விட்டுக் கொடுக்காத அக்கறையும் மிக்க அரசியலாளராகவும் திகழ்ந்த மா.க. ஈழவேந்தன் அவர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 28ஆம் நாள் டொரண்டோவில் தன் வாழ்வை நிறைவு செய்து கொண்டார். அவரை நன்குணர்ந்தோருக்கும் உறவினர்களுக்கும் துயரம் தருகின்ற செய்தி என்கின்ற போதும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்தோருள் ஒருவர் என்ற ஆறுதல் அனைவருக்கும் உண்டு. கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக டொரண்டோவில் நடைபெற்ற ஈழத் தேசியம் சார்ந்த எந்த நிகழ்வையும் அவர் தவறவிட்டதில்லை. வெள்ளை நிற தமிழ் தேசிய மேலாடையும் வேட்டியும் சிவப்பு மஞ்சள் சால்வையோடும் இவர் எங்கும் தோன்றுவார். அந்த உருவமே எல்லோருடைய மனதிலும் ஆழமாய் பதிந்திருக்கிறது. யாழ்ப்பாண நல்லூரை பிறப்பிடமாக கொண்ட இவர் தொடருந்து நிலைய பொறுப்பாளராக பணியாற்றிய திரு கனக சபாபதி என்பவரின் மகனாவார். கனகேந்திரன் என்ற இயற்பெயரை கொண்ட இவர் யாழ்ப்பாணம் பரியோவான் கல்லூரியிலும் கொழும்பு வெலஸ்லி கல்லூரியிலும் கல்வி கற்றார். கொழும்பு மத்திய வங்கியிலும் பொருளாதார ஆய்வு திணைக்களத்திலும் பணியாற்றி 1980இல் ஓய்வு பெற்றார். தமிழ் மொழியிலும் ஆங்கிலத்திலும் ஆற்றல் பெற்றிருந்த இவர் இனத்தின் மீதும் தாய்மண்ணின் மீதும் கொண்டிருந்த பெரும் பற்று காரணமாக தந்தை செல்வாவால் ஈர்க்கப்பட்டு 50களிலேயே அரசியல் செயற்பாடுகளில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஈழம் என்ற சொல் மீது பெரு விருப்பு கொண்ட இவர் தன் பெயரை ஈழவேந்தன் என்றே வைத்துக் கொண்டார். தமிழரசு கட்சியின் முதன்மை உறுப்பினர்களுள் ஒருவராக திகழ்ந்த இவர் தன்னுடைய பேச்சாலும் எழுத்தாலும் இருமொழி புலமையாலும் மக்களால் நன்கு அறியப்பட்டவரானார். கோவை மகேசனை ஆசிரியராக கொண்டு இயங்கிய சுதந்திரன் பத்திரிகையில் பெருமளவில் சமூக அரசியல் கட்டுரைகளை எழுதியவர் இவராகத்தான் இருக்க வேண்டும். தமிழர் விடுதலை கூட்டணி உருவாக்கிய வட்டுக்கோட்டை பிரகடனத்துக்கு முன்பாகவே இலங்கையில் தமிழருக்கு சுயாட்சியை தீர்வுகின்ற வகையில் ஆழமாக சிந்தித்தவர் ஈழவேந்தன் அவர்கள். தமிழரசு கட்சி மிதவாத அரசியல் போக்கினை கொண்டிருந்த காலத்தில் திரு வி. நவரத்னம் அவர்கள் 1969இல் தொடங்கிய தமிழர் சுயாட்சி கழகத்தில் இவர் இணைந்தார். இக்கட்சி தமிழருக்கு சுயாட்சி மிக்க தாயகம் வேண்டும் என்பதை வலியுறுத்தியது. சில ஆண்டுகளுக்கு பின்னர் ஈழவேந்தன் அவர்கள் மீண்டும் தமிழரசு கட்சியில் இணைந்து கொண்டார். 1974இல் சில கட்சிகள் இணைந்து தமிழர் விடுதலை கூட்டணி என்ற வலுவான அமைப்பை உருவாக்கின. இதில் தன்னை இணைத்துக் கொண்ட ஈழவேந்தன் அவர்கள் தமிழர் விடுதலை கூட்டணி கொழும்பு கிளையின் தலைவராக செயற்பட்டார். 1977இல் சிங்களத்தால் மேற்கொள்ளப்பட்ட இன வழிப்பில் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுள் இவரும் ஒருவர்.
ஈழவேந்தன் அவர்கள் இலங்கை வரலாற்றை ஐயம் திரிபு அற அறிந்திருந்தார் என துணிந்து கூறலாம். அவர் பேச்சிலும் எழுத்திலும் இவ்வரலாற்று அறிவு பலவாறாக வெளிப்பட்டிருப்பதை நாங்கள் அறிவோம். இவருடைய பேச்சும் எழுத்தும் எப்போதும் தீவிரமாகவே வெளிப்படும். இதனால் அரச கெடுபிடிகள் இவரையும் விட்டு வைக்கவில்லை. 77இல் தமிழர் விடுதலை கூட்டணி பெரு வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியாக இயங்கியது. எனினும் ஈழவேந்தன் அவர்களுக்கு கட்சிக்குள் உரிய அங்கீகாரம் இருக்கவில்லை என்றுதான் கருத வேண்டும். பின்னர் பணி ஓய்வு பெற்ற நிலையில் கோவை மகேசன், சந்ததியார் போன்றோரோடு இணைந்து தமிழர் விடுதலை முன்னணி என்ற அரசியலமைப்பை தோற்றுவித்தார். அதன் செயலாளராகவும் இயங்கினார். இலங்கையில் ஆயுத போராட்டம் தோற்றம் கொண்டதை அடுத்து அரச கெடுபிடிகள் வலுவடைய ஈழவேந்தன் 1981இல் தமிழகம் சென்றார். தமிழகத்திலும் தன்னுடைய அரசியல் பணிகளை அவர் வலுவோடு தொடர்ந்தார். பழ நெடுமாறன் போன்றவருடன் நெருக்கமான தொடர்புகளை ஏற்படுத்தி தமிழீழ விடுதலை பற்றிய விழிப்புணர்வு தமிழகத்தில் வலுவடைவதற்கு காரணமாக இருந்தார். ஈழவேந்தன் அவர்கள் பற்றி நான் முன்னரே அறிந்திருந்த போதும் அவரை முதன் முதலாக தமிழகத்தில் தான் நேரில் கண்டேன். ஈழத்து மாணவர்களாக பல நிகழ்வுகளில் அவரோடு இணைந்து பணியாற்றியிருக்கிறோம். இவர் கருணாநிதி, ஜெயலலிதா உட்பட பல தமிழக அரசியல்வாதிகளை நேரில் சந்தித்து ஈழத்தமிழர் இன்னல்களை விரிவாக எடுத்துரைத்திருக்கிறார். இப்பணியில் இவர் இடைவிடாது இயங்கியதன் விளைவாகவே இவர் இந்திய அரசால் கைது செய்யப்பட்டு ஈராண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். நடைபெற்ற வழக்கின் முடிவில் விடுதலை செய்யப்பட்ட இவர் 2000ஆம் ஆண்டில் டிசம்பர் மாதத்தில் இலங்கைக்கு அனுப்பப்பட்டார். இவர் எக்காலத்திலும் இந்தியாவுக்கு திரும்ப முடியாது என்றும் கூறப்பட்டிருந்தது. பின்னர் யாழ்ப்பாணத்தில் வசித்து வந்த இவர் போராளிகளுக்கான அரசியல் வகுப்புகளை வன்னிக்கு சென்று நடத்தினார். இவருடைய அரசியல் அறிவும் வரலாற்று தெளிவும் கற்றோருக்கு பெரும் பேறாகவே அமைந்தது. அக்காலத்தில் இவரை போன்று தெளிவாக அரசியலையும் வரலாற்றையும் கற்பிக்க எவரும் இருக்கவில்லை. இப்போதும் கூட இவருக்கு இணையாக எவரும் இல்லை என்றே கூறலாம். இத்துணை ஆற்றல் மிக்க ஒருவர் ஏன் தமிழ் அரசியல்வாதிகளால் ஒதுக்கப்பட்டார்? ஈழ அரசியலில் ஏன் இவர் முன்னிறுத்தப்படவில்லை போன்ற வினாக்கள் தோன்றியதன் விளைவே 2004 தேசிய பட்டியல் வாயிலாக நாடாளுமன்ற உறுப்பினராக இவர் தெரிவானதற்கு காரணமாகும். 60களிலேயே அரசியல் செயற்பாட்டில் ஆழமாக இறங்கியிருந்த இவரை விட வல்லமை குறைந்தோரெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராகியிருந்தனர். அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும் போது வயது 71. அவர் ஏறக்குறைய 3 ஆண்டுகள்தாம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகித்தார். அக்காலத்துள் அவர் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரைகள் பலவும் தமிழர்களின் விடுதலையை வலியுறுத்தியதாகவே அமைந்திருந்தன.
2007 கனடாவுக்கு வந்த ஈழவேந்தன் பதவியை பெரிதும் போற்றாத நிலையில் இங்கேயே தங்கிவிட அவ்வெற்றிடம் வேறொருவரால் நிரப்பப்பட்டது. கனடாவில் ஏறக்குறைய 17 ஆண்டுகள் வாழ்ந்த இவர் நடமாடிய நாள் முழுவதும் ஈழத்தேசியம் தொடர்பாகவே பேசுவதற்கும் சிந்திப்பதற்கும் செலவிட்டார். எங்கு சென்றாலும் அவர் வைத்திருக்கும் பையில் ஈழத்தேசியம் பற்றிய குறிப்புகளும் பிரசுரங்களும் இருக்கும். மேடைகளில் பேசுகிற போது அவற்றை சான்றுகளாக காட்டி பேசுவது அவர் வழமை. ஏறக்குறைய இறுதி நாட்கள் வரை அவர் நினைவு தடுமாறியதாகவோ மறதி வயப்பட்டதாகவோ தகவல்கள் இல்லை. மாறாக வழமை போல் சரளமாக உரையாடிக் கொண்டிருந்ததாகவே அவரோடு இருந்தவர்கள் கூறுகின்றனர். தமிழர்களுக்கு தனிநாடு வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த இவர் தமிழர்கள் என்றோ ஒரு நாள் விடுதலை பெறுவர் என்பதை தீர்க்கமாக நம்பினார். அந்த நம்பிக்கையை அவர் இறுதி வரை இழக்கவில்லை என்பதும் உண்மையே. தமிழ் தேசியத்தை முன்வைத்து அரசியல் செய்தோர் பலரும் சமரசங்களுக்கு உட்பட்டே அரசியல் நடத்தி இருக்கின்றனர். இதுவே வரலாறு. என்றும் எவரோடும் சமரசங்களுக்கு உட்படாத அவரது கொள்கை சார்ந்த வாழ்வே அரசியலாளர்களுடன் ஒத்தியங்க முடியாத நிலையை ஏற்படுத்தியது. இருமொழி புலமை, எழுத்தாற்றல் என்ற பலரால் முடியாத ஆற்றல்கள் இவரிடம் இருந்தன. சுதந்திரன் என்ற களமும் இருந்தது. நூற்றுக்கணக்கான கட்டுரைகளை இவர் எழுதியிருக்கிறார். பல நூல்களை வெளியிட்டிருக்கிறார். நூலகம் என்ற வலைத்தளத்தில் இவர் எழுதிய சில நூல்களை காணலாம். ஈழவேந்தன் அவர்கள் கனடாவில் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு உதவ நூற்றுக்கணக்கான அன்பர்கள் இருந்தனர். அவர்கள் என்றும் அவருக்கு அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருந்துள்ளனர். அத்தகையோரின் அன்பும் ஆதரவுமே ஐயாவை இத்துணை காலமும் இங்கே வாழ வைத்தது. பல ஊடகங்களும் அவரை பலவாறாக செவி கண்டு பதிவிட்டிருக்கின்றன. ஏறக்குறைய 70 ஆண்டுகால அரசியல் சமூக வாழ்வை வாழ்ந்தவர் இவர். நாவையும் பேனாவையும் ஆயுதங்களாக பயன்படுத்திய ஈழத்தேசிய கொள்கையாளர் இவரை போல் எவரும் இல்லை என்றே கூறலாம். ஈழவேந்தன் ஐயாவின் பெருவாழ்வு ஆவணமாக்கப்படுமாயின் வளரும் தலைமுறையினருக்கு அது பல செய்திகளை கூறும் பாடமாகவும் அமையும். ஈழவேந்தன் ஐயா பற்றியதான உரையாடல்கள் தொடர வேண்டும்.